மதுரையின் குற்றாலம் எனும் குட்லாடம்பட்டி கும்கும் அருவி கஜா புயலால் உருக்குலைந்த குட்லாடம்பட்டி அருவி ஏழு ஆண்டுகளாக பராமரிக்காமல் வனத்துறை மெத்தனம். மூலிகை அருவியில் குளித்தால் நோய்கள் தீரும் அற்புதம். சீரமைக்க வனத்துறை மனது வைக்குமா என சமூக ஆர்வலர்கள் கேள்வி. திண்டுக்கல் மாவட்டம் சிறுமலையின் அடிவாரத்தில், அதாவது மதுரை மாவட்டம் வாடிப்பட்டி அருகே டி மேட்டுப்பட்டி ஊராட்சிக்கு உட்பட்ட பகுதியில் குட்லாடம்பட்டி அருவி அமைந்துள்ளது. தென்மேற்கு வடகிழக்கு பருவமழைகள் மற்றும் கோடை மழை பெய்யும் போது குட்லாடம்பட்டி அருவியில் தண்ணீர் ஆர்ப்பரித்து கொட்டும். கிழக்கு தொடர்ச்சி மலையின் ஒரு பகுதியாக சிறுமலை உள்ளது. இங்கு உற்பத்தியாகும் நீர் மூலிகை குணம் நிறைந்தது. அருவி நீரில் குளித்தால் நோய்கள் தீரும் என்பது அனுபவ ரீதியான உண்மை. கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டில் வீசிய கஜா புயலால் குட்லாடம்பட்டி அருவி உருக்குலைந்து போனது. அருவியின் தடுப்புகள், உடைமாற்றும் அறை, சிமெண்ட் படிக்கட்டுகள், இரும்பு தடுப்புகள் என அனைத்தும் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டன. மேலும் அருவியில் நின்று குளிக்கும் பகுதி, கைப்பிடி, நடைபாதை, டாய்லெட், உடைமாற்றும் அறைகள் அனைத்தும் பாறை விழுந்ததால் உருக்குலைந்து இருந்த இடம் தெரியாமல் அழிந்துவிட்டது. அருவியை யாரும் பயன்படுத்த முடியாத நிலை ஏற்பட்டது. ஏழு ஆண்டுகளாக பட்ஜெட் விவாதம், மானிய கோரிக்கையின் போது அருவியை சீரமைக்க வேண்டும் என சுற்றுலாத்துறை, வனத்துறை சார்பில் திட்ட மதிப்பீடு தயாரிக்கப்பட்டு அனுப்பப்பட்டது. அருவி வனத்துறை கட்டுப்பாட்டில் இருப்பதால் அவ்வப்போது திட்ட மதிப்பீடு தயாரிக்கப்படுவதும் செலவு அதிகம் என கிடப்பில் போடப்படுவதும் தொடர்கிறது. கடந்த ஆறு கோடிக்கு திட்ட மதிப்பீடு தயாரிக்கப்பட்டு முடங்கியது. இந்நிலையில் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சட்டசபை மானிய கோரிக்கையின் போது குட்லாடம்பட்டி உள்ளிட்ட சுற்றுலா தலங்களை மேம்படுத்த பத்து கோடியே இருபது லட்சம் ரூபாய் ஒதுக்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டது. எனினும் ஒன்றும் நடக்கவில்லை. தற்போது வனத்துறை மூலம் இரண்டு கோடியே தொன்னூற்று ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்பில் பொதுப்பணித்துறையால் திட்ட மதிப்பீடு தயாரிக்கப்பட்டு தமிழ்நாடு சுற்றுலா வளர்ச்சிக் கழக திட்ட பொறியாளரிடமிருந்து அறிக்கை பெறப்பட்டது. சுற்றுலா இயக்குநரின் கருத்துரு அமைச்சருக்கு அனுப்பப்பட்ட நிலையில் இரண்டு கோடியே தொன்னூற்று மூன்று கோடி ரூபாய்க்கு நிர்வாக அனுமதியும் நிதியும் வழங்கி ஆணையிடப்பட்டுள்ளது. தொடர்ந்து குட்லாடம்பட்டி அருவி பகுதியில் வனத்துறை மூலம் சுற்றுலா வளர்ச்சிப் பணி மேற்கொள்ளப்பட உள்ளது. எனினும் பணிகள் துவக்கப்படவில்லை. இந்த நிதி மூலம் ஏற்கனவே இருந்த நடைபாதை சீரமைப்புக்கு ஐம்பத்து ஓரு லட்சத்து முப்பத்தி நான்காயிரம், அருவியின் இணைப்பு பகுதி சீரமைக்க இருபத்தி மூன்று லட்சத்து தொன்னூற்று ஓராயிரம், பாதுகாப்பு வேலிக்கு பதினெட்டு லட்சத்து ஆறாயிரம் ரூபாய், முகப்பு பகுதிக்கு முப்பத்தெட்டு லட்சத்து முப்பத்தி இரண்டாயிரம், பார்க்கிங் பகுதிக்கு முப்பத்தி இரண்டு லட்சத்து இருபத்து நான்காயிரம், குழந்தைகள் பூங்கா பகுதிக்கு ஐம்பத்து இரண்டு லட்சத்து எழுபத்து நான்காயிரம், அறிவிப்பு பலகைகள் அமைக்க எட்டு லட்சம், வனத்துறை பராமரிப்புக்கு ஆறு லட்சத்து எழுபத்து ஒன்பதாயிரம் ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. தற்போது வடகிழக்கு பருவமழை காலம் என்பதால் ஜனவரி வரை அருவியில் தண்ணீர் ஆர்ப்பரித்து கொட்டும். எனவே வனத்துறை தாமதம் செய்யாமல் டெண்டர் விடும் பணிகளை விரைந்து துவங்க வேண்டும் என இயற்கை ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்தனர். இரண்டு மாதத்திற்குள் டெண்டர் பணி முடிந்துவிட்டால் அருவிக்கு செல்லும் பாதையில் இருந்து வேலைகளை தொடங்க முடியும். அடுத்த ஜூனில் இருந்து